வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை 13வது பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல் திருப்பாவை பாடல்களிலேயே மிகவும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு பாடல். ஏன் அப்படின்னா இதுல ஒரு வரி பாருங்க, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அப்படிங்கிற இந்த வரி தான் ஆண்டாளினுடைய காலத்தை நிர்ணயித்தது அப்படின்னு சொல்லி பல ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து நிறைய செய்திகளை சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பாடல் திருப்பாவை பாடல்கள்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடலா கருதப்படுது. இதுல ஒரு பெண் விழிச்சுக்கிட்டு தான் இருக்காளாம், ஆனா தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருக்காளாம். அந்த பெண்ணை பார்த்து உன்னுடைய அந்த கள்ளத்தனத்தை தவிர்த்து எழுந்து வாமா அப்படின்னு சொல்லி பல செய்திகளை சொல்லி இந்த பெண்கள் எழுப்புறாங்க. புள்ளின் வாய் கீண்டானை, கிருஷ்ணனும் பலராமனும் ஒரு முறை கன்றுகளை மேய்க்கிறதுக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு விடியற் காலையில போறாங்க. உச்சி பொழுது ஆனதும் என்ன பண்றாங்க, கன்றுகளை தண்ணீர் குடிக்க ஒரு ஏரிக்கு அழைத்து செல்றாங்க. கன்றுகள் தண்ணி குடித்த பின்னாடி இவங்களும் இறங்கி போய் தண்ணி குடிச்சிட்டு மேலே ஏறுறாங்க. ஏறும்பொழுது பார்த்தா ஒரு பெரிய பயங்கரமான கொக்கு அங்க மேல நின்றுட்டு இருக்கு. சிறுவர்கள்லாம் பயந்து போயிடுறாங்க. அது கம்சனுடைய தோழனான பகாசுரன் அப்படிங்கிற ஒரு கொடிய அசுரன் தான் கொக்கு வடிவத்துல வந்திருக்கிறான். அந்த கொக்குக்கு கூர்மையான அந்த அழகு எல்லாம் பார்த்த உடனே எல்லோரும் பயந்து போயிடுறாங்களாம். அது கிருஷ்ணனை பார்த்த உடனே ஓடி போய் அவனை விழுங்கிடுது. கிருஷ்ணன் என்ன பண்றான், ஒரு நெருப்பு பந்தா மாறி அவனுடைய தொண்டையை அரிக்க ஆரம்பிச்சிடறான். அந்த எரிக்க ஆரம்பிச்சோடனே வேதனை தாங்காம கொக்கு என்ன பண்ணுது, கிருஷ்ணனை உமிழ்ந்துருது. அது தன்னுடைய அலகுகளால கொத்தி கிருஷ்ணனை அழிக்க பார்த்துதான். கிருஷ்ணன் என்ன பண்றான், அவனுடைய அலகுகளை பிடிச்சு இழுத்து அதை வாயை கிழித்து அதை கொன்றான். அதனாலதான் புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு இந்த வரியில சொல்றான். அடுத்தது பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. சென்ற அவதாரமான ராம அவதாரத்துல 10 தலை ராவணனை அவருடைய தலைகளை கிள்ளி போட்டாராம். அது என்ன பூச்சி இருக்கிற இலைகளை கிள்ளி போடுற மாதிரி அந்த சொல்லாட்சியை பயன்படுத்திருக்கிறா அப்படின்னா, அவன் தானே எம்பிரான் ராமபிரானையும் சீதா பிராட்டியும் பிரிச்சு வச்சா அப்படின்ற கோபத்துல சொல்றாராம். அப்படிப்பட்ட புகழ் பெற்ற கீர்த்திமை பாடி போய் அப்படி பாடிக்கிட்டு போறதுக்காக எல்லா பிள்ளைகளும் தயாரா பாவை களம் புக்க வந்துட்டாங்க. அப்படின்னா பாவை களம்ங்கிறது ரொம்ப அழகான சொல்லாட்சி, பெண்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு களம். இன்னொன்னு, அது ஏன் களம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போர்க்களம்லாம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன சின்ன சண்டைகள் வருமா. எப்படி, ஏன் கிருஷ்ணனை யார் அதிகமா நேசிக்கிறது, அவனோட யார் இணக்கமா இருக்கிறதுன்றத பெண்களுக்குள்ள சண்டை வரும். அதனாலதான் பாவை களம் அப்படின்ற ஒரு வார்த்தையை போடுறாங்க.
வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, இதுதான் அந்த ஆய்வுக்குரிய வரி. என்னன்னா, அந்த வெள்ளி எழுந்து வியாழம் உறங்குவது என்பது மிக அரிதான வானியல் நிகழ்வும். இது 2 முறை தான் நடந்திருக்கு. ஒண்ணு கிமுல நடந்திருக்கு, இன்னொன்னு கிபி டிசம்பர் 9 445 கிபியில நடந்திருக்கு. இந்த நூற்றாண்டு தான் ஆண்டாள் பிறந்த நூற்றாண்டுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சாதாரண ஒரு வரிதான், வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளி வந்துருச்சு, அதாவது இரவு முடிஞ்சு பகல் வந்தது என்பதை ஆண்டாள் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். இது வந்து 6வது பாடல்லையே இதே சொல்லாட்சியை பயன்படுத்தியிருப்பான். திரும்ப ஏன் இங்க சொல்றான்னா, அங்க பறவைகள் எழுந்த உடனே எழுப்புகிற சத்தம், இதுல பறவைகள் உணவுக்கு கிளம்பிடுச்சான், அப்ப பேசுகிற சப்தம், அப்ப கொஞ்சம் ரொம்பவே விடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பொருள்ல நம்ம கிட்ட சொல்றான். புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் அப்படின்னா அழகான கண்களை உடைய பெண்ணே. ஏன்னா இவ்வளவு சொல்லி அவ எழுந்து வரலன்னா கொஞ்சம் அவளை அழக வர்ணிச்சா அவ எழுந்து வருவா அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்களோ என்னமோ. போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ. அந்த குள்ள குளிர குடைந்து நீராடுதல் அப்படின்னா, மார்கழி மாசத்துல வீட்லயே நீங்க குளிச்சு பாருங்க, பயங்கரமா அந்த தண்ணி வந்து ரொம்ப குளிர்ந்து போய் சில்லுன்னு இருக்கும். இது ஆற்றுல குளிக்க போறாங்க, அதுவும் தாமிரபரணி, வைகை, காவிரி போன்ற ஆறுகள்ல குளிக்க போகிற போது தண்ணி அப்படியே ரொம்ப குளிருமா, காலையே நினைக்க முடியாது. அப்படி இருக்கிற போது நம்ம முதல் முறை அந்த மூழ்கி அந்த தலையை விட்டு மூழ்கிட்டோம்னா அந்த குளிர் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த அதுல இருந்து எழுந்து வருவதற்கே மனசு வராது. அப்புறம் குடைந்து நீராடுதல், அப்படியே அதுலயே மூழ்கி நீராடிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஒரு நீராடலை அனுபவிக்காமல் இப்படி படுத்து கிடக்கிறியம்மா. நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். எவ்வளவு நல்ல நாள் தெரியுமா இது, எவ்வளவு அழகான காலை பொழுது. இதுல நீ உன் கள்ளத்தனத்தை தவிர்த்து, நீ தூங்கல நடிக்கிறன்னு எங்களுக்கு தெரியுது, தயவு செய்து அந்த நடிக்கிறத விட்டுட்டு எழுந்து வாமா, நம்ம எல்லோரும் சேர்ந்து நீராட போகலாம் என்று இந்த பாடல்ல ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக்கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.